நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழை என் மீதும் நேசகரமும் நீட்டினார் அதிசயம். ஏழை என் மீதும் நேசகரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆமென்.
செய்திக்குள் கடந்து செல்வதற்கு முன் தலைகளை தாழ்த்தி ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்திலிருந்து எங்களை கண்ணோக்கி பார்க்கின்ற பரமபிதாவே, பரிசுத்தர் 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 என்று பரிசுத்த தூதர்களால் போற்றப்படும் பரிசுத்தமுள்ள தேவனே, உம கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம துதிக்கிறோம், உம ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர பலியிடுகிறோம் ஆண்டவரே. எங்க பாவிகளாகிய எங்களுடைய ஜெபத்தை நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. துதிகளில் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயாதி தூயரே, ராஜாத்திய ராஜாவே, கர்த்தாதி கர்த்தரே, உம்மை போற்றவும் துதிக்கவும் நீர் பாராட்டின பெரும் கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் கொடான கொடி நன்றி ராஜா. அப்பா நாங்க பாவிங்க ஆண்டவரே, நீ பரிசுத்தம் உள்ள தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆனாலும் பாவத்தை வெறுக்கிற நீங்க பாவிகளாகிய எங்களை வெறுக்காம நேசிக்கிறீங்க ஆண்டவரே. பாவிகளாகிய எங்களுக்காக உமது பரிசுத்தமுள்ள ரத்தத்தை விலை கிரயமா கொடுத்து எங்களை மீட்டெடுத்தீங்க ராஜா. எங்கே 2-3 பேர் என் நாமத்தில் கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் அசைவாடுவேன் வாக்கு கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவரே, வாக்கு மாறாதவரே, இந்த வானத்தையும் பூமியையும் தம் வாக்கு உரிமையால் தன் வாக்கால் படைத்தவரே, உமக்கு துதிக்கிறோம், உமக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்துல வார்த்தைகளின் ஜாலங்கன்ற தலைப்புல, வார்த்தைகள் செய்யும் ஜாலங்கள்ன்ற தலைப்புல செய்தி கொடுக்க போறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நான் களிமண் ஆண்டவரே, என்னால் ஒன்றும் இயலாத ஆண்டவரே. 4 செவத்துக்குள்ள முடங்கி போய் கிடக்கிறேன் ஆண்டவரே. மோசேயை நீங்க பயன்படுத்துனீங்க ஆண்டவரே.
ஆண்டவரே. மந்த நாவும் உள்ள மோசைய நீங்க ஆரோன் அவனுக்கு வாயா கொடுத்து பயன்படுத்துனீங்க ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, நாலு செவத்துக்குள்ள முடங்கி கிடக்கிற என்னையும் நீங்க பயன்படுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா, இந்த செய்தி மூலம் அடியாள மறைத்து ஆவியானவரை நீங்க பேசுங்க ஆண்டவரே. இதுல என்னுடைய சொந்த கருத்துக்கள் எதையும் நான் திணிக்காத வண்ணம் என் நாவை கட்டி போட்டு என் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைங்களை எல்லாம் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ராஜா. அவங்க வீட்டுல இருக்கிற அனைத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்க கூட இருங்க, எங்களை வழி நடத்துங்க. ஒன்றுக்கும் பயன்படாத என்ன பயன்படும் மண் பாண்டமாக மாற்றுங்க ஆண்டவரே. என்னை முழுமையாக உங்க கரத்துல ஒப்படைக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். செய்தி செய்தியின் தலைப்பு வார்த்தைகள் செய்யும் ஜாலங்கள். வார்த்தைகள் செய்யும் ஜாலங்கள். இந்த வார்த்தைகள் என்ன ஜாலங்கள் செஞ்சது அப்படின்றதே நான் ஆரம்பத்துல ஒரு பாடலா பாடி காமிச்சிட்டேன். இதுல ஆண்டவர் வந்து ஒரு பரம வைத்தியர், ஆனாலும் தன்னுடைய வாயின் வார்த்தைகளால் அநேக அற்புதங்களை செஞ்சாரு. நோயாளிகளை குணப்படுத்தினாரு. இறந்து போன அழுகி போன லாசருவை உயிரோட எழுப்பினாரு. எவ்வளவோ குருடர்களுக்கும் செவிடர்களுக்கும் ஊனர்களுக்கும் சப்பானியர்களுக்கும் இயற்கைக்கு மாறான அற்புதங்களையும் அதிசயத்தையும் செய்ய சர்வ வல்லமை உள்ள தேவன் தன் நாவின் அதிகாரத்தை பயன்படுத்தினார். அதனாலதான் இன்னைக்கு அந்த வார்த்தையில் செய்யற ஜாலங்கள் அப்படின்ற தலைப்புல செய்தி கொடுக்க முன் வந்தேன். நம்ம பைபிள் எடுத்த உடனே தெரியும், ஆதி ஆகமத்துல ஆண்டவர் வந்து உலகத்தை படைச்சார். உலகத்தை எப்படி படைச்சார்? தன்னுடைய வாயின் வார்த்தையால் படைச்சார். மாச கணக்கு வருஷ கணக்குன்னு எடுத்துக்கல, நாள் கணக்குலயே படைச்சார். 6 நாளையிலே உலகத்தை படைச்சார், 7ஆம் நாள்ல ஓய்ந்திருந்தார். ஆதியாகமம் நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கிறப்ப தெரியும். அதனாலதான் இன்னைக்கு நான் இந்த தலைப்புல ஒரு சிறு செய்தியை கொடுக்கறதுக்கு முன் வந்துள்ளேன். மொழியானது எல்லா உறவுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு மொழியின் மூலமாகத்தான் நாம் நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். தேவனுடைய எல்லா படைப்புகளிலும் மனிதனுக்கு மாத்திரமே வார்த்தைகளால் பேச வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. நாம் பேசும் வார்த்தையானது வல்லமை உள்ளது. ஆதியிலேயே தேவன் சகலத்தையும் வார்த்தையினாலே சிருஷ்டித்தார்.
ஆமேன். ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார்? தன்னுடைய வாயின் வார்த்தையால தான் சிருஷ்டி அதை படைத்தார். வார்த்தையினாலே இயேசு கிறிஸ்து பிணியாளிகளை சுஸ்தமாக்கினார். தேவையுள்ளோரின் தேவைகளை சந்தித்தார். மனம் உடைந்தோரை ஆறுதல் படுத்தினார். ஆறுதலான வார்த்தைகளை பேசினாரு. அவங்க மனதில் போய் தொடுற அளவுக்கு, அவங்க இருதயத்தை உருக்குற அளவுக்கு நம்ம தேவன் வந்து வார்த்தைகளை பேசினாரு. அவங்களுக்கு எவ்வளவு மன சஞ்சலம் இருந்தாலும், மன கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகள், மலை பிரசங்கத்துல எல்லாம் ஆண்டவர் போய் பேசினாரு. அவரே சொல்லியிருக்காரு, தலை சாய்க்கு இடம் இல்லை எனக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு அவரு பிரசங்கம் பண்ணினாரு. அந்த அளவுக்கு தன்னுடைய வார்த்தையால மக்களை போய் மனதளவுல தொட்டாரு. இருதயத்தை, வார்த்தைக்கு இருதயத்தை சுஸ்தப்படுத்தவும் காயப்படுத்தவும் வல்லமை உண்டு. வார்த்தை ஆவியை உயிர்ப்பிக்கவும் கொல்லவும் முடியும். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை நம்ம கவனமா பேசணும். அடுத்தவங்க மனதை புண்படுத்துற அளவுக்கு பேசக்கூடாது. அதான் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. வார்த்தை உறவை சீராக்கவும் சீரழிக்கவும் முடியும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று நம்முடைய வேதம் கூறுகிறது. இப்ப நீதிமொழிகள் 18:21 பார்த்தோம்னா, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று நம்முடைய வேதம் கூறுகிறது. ஆகவே இந்த ஆண்டு நம்முடைய அன்றாட வாழ்வில் வார்த்தையானது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை நடைமுறை உதாரணங்களை கொண்டு பார்க்கலாம். நம்ம சும்மா அன்னன்னைக்கு பேசுற வார்த்தைகளை வச்சே இன்றைய செய்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம ஒரு சிறு தவறு செய்யறோம், உடனே நம்ம அவங்ககிட்ட என்ன கேட்போம்? I am sorry, என்ன மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பேச்சு வழக்கம் சும்மா என்ன மன்னிச்சுடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அதான் ஒரு சில நேரங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களை காயப்படுத்தி விடுகிறோம். உன் சகோதரனை காயப்படுத்துவது பாவம் என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய குற்றங்களை ஒப்புக்கொள்வதோடு மற்றவர்களை காயப்படுத்தி இருப்பதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். என்னை மன்னியுங்கள் என்று நாம் சொல்லும் பட்சத்தில் நம்முடைய மனதும் சுத்தமாகும். நம்மளுடைய மனதும் சுத்தமா. நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோம்னா அதை நம்ம பகிரங்கமா ஒத்துக்கிட்டு அவங்க என்ன நமக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், அவங்க கிட்ட அவங்க பெரியவங்களோ சின்னவங்களோவா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். நம்மளுடைய மனது அப்பதான் நமக்கு ஒரு மனசு லேசாகும். நம்மளே அதை உணர்வோம். நம்ம ஒரு சின்ன தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம அடுத்தவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறப்ப நமக்கே வந்து மனது ஒரு வித லேசாகும், ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கும், நமக்கே இருக்கும். அது நிறைய பேர் நம்மளே உணர்ந்திருப்போம். மற்றவருடைய காயத்தையும் ஆற்ற முடியும். நம்ம வந்து மன்னிப்பு கேட்கறதுனால அவங்களுக்கும் சரி, அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, தெரிஞ்சோ தெரியாம செஞ்சுட்டாங்க, ஆனாலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாரி கேட்டுட்டாங்க, அதை நம்ம மன்னிச்சுக்குவோம் அப்படின்னு நம்ம அவங்களுக்கும் வந்து ஒரு மன ஆறுதலை கொடுக்கும். அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை மற்றவருடைய காயத்தை ஆற்ற முடியும். உடைந்த உறவு அதன் மூலம் சரி செய்யப்படும். கெட்ட குமாரன் தன் தவறை உணர்ந்து தன் தகப்பனிடத்தில் வந்து என்னை மன்னியுங்கள் என்று சொன்னான். அவன் தகப்பன் அவனை மன்னித்த போது அந்த வீட்டுக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிற்று. அந்த கெட்ட குமாரனுக்கு அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் வீட்டுக்கு வந்து என்ன பண்றான், அவங்க அப்பா கிட்ட ஓடி வந்து அவங்க அப்பா கட்டி பிடிக்கிறான். அவங்க அப்பா அவன் அங்க வரையிலேயே அவங்க அப்பா பாத்துட்டாரு. அவங்க அப்பா ஓடி போய் கட்டி பிடிக்கிறான் தன் பிள்ளைய. அப்ப அவன் என்ன சொல்றான், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்றான். உடனே அப்பா என்ன சொல்றாரு, இப்படா நீ இவ்வளவு தப்பு பண்ணிட்டு நீ போயிட்டு நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இல்ல, அன்னைக்கு எவ்வளவு பெரிய விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணினாரு. தான் பிள்ளைய மன்னிச்சு அந்த வீடு வந்து எப்படி இருந்ததாம், பெரிய மகிழ்ச்சி உண்டா இருந்துச்சாம். அடுத்த ரெண்டாவது வார்த்தை நன்றி, thank you. இப்போ லூக்கா 17வது அதிகாரம் 11-19 நம்ம பார்த்தோம்னா, நன்றி என்ற வார்த்தை அதை சொல்லுபவருக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை தரவல்லது. அதே சமயம் அதை கேட்பவர் உள்ளத்திலும் சமாதானத்தையும் வரவல்லது. ஆமா, நம்ம வந்து நமக்கு ஒரு உதவி செய்யறாங்க, ஒரு சின்ன உதவி செஞ்சாலோ பெரிய உதவி செய்யறாங்களோ, நம்ம உடனே என்ன சொல்லணும், நன்றின்னு சொல்லணும். அப்ப வந்து நன்றின்னு சொல்றது நமக்கும் வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த நன்றி, அந்த நமக்கு ஒரு உதவி செஞ்சாங்களா அவங்களுக்கும் அது ஒரு உள்ளத்துல ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு சமாதானத்தையும் கொடுக்கும். நன்றி சொல்லும் போது அது உறவுகளை தட்டி எழுப்ப வல்லதாக இருக்கிறது. 9 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்து நன்றி தெரிவிக்காவிட்டாலும் வந்து நன்றி தெரிவித்த ஒரே ஒரு குஷ்டரோகியின் நிமித்தம் இயேசு மிகுந்த சந்தோஷப்பட்டார். நம்ம பாக்குறோம்ல, வசனத்துல பாக்குறோம், 9 குஷ்டரோகிகள், 10 குஷ்டரோகிகள் போறாங்க. அதுல வந்து ஒரு எல்லாருமே குணமாயிட்டாங்க. ஆனா இயேசுகிட்ட வந்து நன்றி சொன்னது எத்தனை பேரு? ஒரே ஒருத்தர் தான். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, சுத்தமானவங்க இத்தனை பேருக்கு நீ மட்டும்தான் வந்தியான்னு கேட்டாரு. அப்ப அவர் வந்து நன்றின்னு சொன்னப்போ ஆண்டவருடைய மனது எவ்வளவு சந்தோஷப்பட்டது. நம்மள நினைக்கிறான், நம்ம செஞ்ச நமக்கு நம்ம வந்து ஒரு சின்ன இது ஒரு இது செஞ்சு ஒரு அவனுக்கு ஒரு நன்மை செஞ்சதுக்கு அவன் வந்து என்ன பண்றான், நம்மளை தேடி வந்து நன்றி சொல்லிட்டா அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, மிகுந்த சந்தோஷப்பட்டாரு. நன்றி இல்லா இருதயம் குளிர்ந்து கெட்டதா இருக்கிறது, ஆனால் நன்றி உள்ள இருதயமானது சந்தோஷமும் மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்ததுமா இருக்கிறது.
இப்ப அடுத்து என்ன சொல்லுவோம், நம்ம வந்து ஏதாவது ஒரு தப்பு செய்யறோம், தப்பு ஏதாவது பண்ணிட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவோம், it's all right அப்படின்னு. யோவான் 8வது அதிகாரம் 1-4 பார்த்தோம்னா தெரியும், நமக்கு விரோதமாய் தவறு செய்தவர்கள் மனம் வருந்தும் போது பரவாயில்ல மன்னித்து விட்டேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். ஆனால் இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டோம், இப்ப அவங்க நம்மனால அவங்க வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க ரொம்ப மனசு வருந்துறப்ப சரி பரவாயில்ல விடுங்க, நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, நான் அதை வந்து பெருசா எடுத்துக்கல, மன்னிச்சிட்டேன், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. நம்ம சொல்றப்ப அவங்க மனசு என்ன பண்ணுமா, குளிர்ந்து போயிரும். நம்ம எவ்வளோ நம்ம வந்து ஒரு கெடுதல் பண்ணிருக்கோம், ஆனாலும் கூட இவங்க பெரும் மனதோட உள்ளார்ந்த அன்போட என்ன சொல்றாங்க, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். பரவாயில்ல மன்னித்து விட்டேன் என்று நீங்க சொல்வீர்கள், ஆனால் நீங்கள் காயப்படவில்லை என்பதையும் நீங்கள் அவர்களை நேசிக்கிறீர்கள் என்பதையும் அந்த வார்த்தை தெரியப்படுத்துகிறது. இயேசு இனி பாவம் செய்யாதே என்று மனதுருகி கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மரண தீர்ப்பு வழங்கிய மத தலைவர்களுக்கு மத்தியில் அந்த வார்த்தையை சொன்னார். இதன் மூலம் இயேசு பாவம் செய்த அந்த பெண்ணிடம் பரவாயில்லை என்கிற அர்த்தம் கொள்ளும் வார்த்தையை கூறினார். உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன், பழையவைகளை நினைத்து கவலைப்படாதே என்று கூறினார். ஒரு விபச்சார பொண்ணை கையும் களவுமா பிடிக்கிறாங்க. எல்லாருமே சொல்றாங்க, இவ வந்து கல்லெறிஞ்சு கொல்லணும், மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு, ஆண்டவர் நினைச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய தண்டனையா தான் கொடுத்திருக்கலாம். ஏன்னா பாவம் செய்யாத ஒரே ஒரு ஆத்மா இயேசு மட்டும்தான். ஆனா அவர் என்ன சொன்னாரு, கீழே எழுதிக்கிட்டே தரையில தான் விரலால கோடு போட்டுட்டே என்ன சொன்னாரு, இனியும் நீ பாவம் செய்யாதேன்னு சொன்னாரு. இல்ல அவங்க எல்லாம் அவங்க கல் எறிஞ்சு கொல்லணும்னு சொன்னப்ப உங்கள நீங்க யார் பாவம் செய்யலையோ நீங்க வந்து முதல் கல்லை எறிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு, பரவாயில்ல மன்னிச்சாரு. அந்த பொண்ணை மன்னிச்சு என்ன சொன்னாரு, இனியும் நீ பாவம் செய்யாதேன்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பிச்சு விட்டாரு. அதான் அந்த பொண்ணுடைய மனசு எவ்வளவு அந்த அந்த நேரத்துல அவ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பச்ச, நம்மளாம் எவ்வளவு பெரிய தேவன் நம்மளை மன்னிச்சு விட்டுட்டாரே, பரவாயில்ல நீ இனியும் பாவம் செய்யாதேன்னு சொல்லி நம்மளை மன்னிச்சு விட்டாரு. அந்த பொண்ணுடைய மனசு எவ்வளவு அங்கலாய்த்து போயிருக்கும். அதான் பழையவைகளை நினைத்து கவலைப்படாதே என்று கூறினார். யாரு உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னாரு? இயேசு சொல்றாரு, உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், பழையவைகளை நினைத்து கவலைப்படாதே என்று கூறினார். அடுத்து நீ நல்லதையே செய். மார்க்கு 14வது அதிகாரம் 3:9 பார்த்தோம்னா, நல்லதை நீ நல்லதையே செய். நாம் நமக்கு மேலானோர், நமக்கு கீழானோர் மற்றும் நம்மை சுற்றிலும் இருப்போருடைய அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பது இயல்பு. அவங்களுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பது இயல்பு. அங்கீகாரம் கிடைக்காத இடத்தில் நாம் சோர்ந்து போக வாய்ப்பு உண்டு, அல்லது எதிர்த்து நிற்க ஏது உண்டாகும். விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலத்தை மரியாள் உடைத்து அவர் சிரசின் மேல் ஊற்றின போது, இயேசுடைய சிரசின் மேல் ஊற்றுறாங்க அந்த மரியாள்ன்ற பெண். சீசர்களில் சிலர் முறுமுறுத்தனர், ஐயோ இவ்வளவு இதை வந்து 300 வெள்ளிக்காசுக்கு விற்கலாமே, இதை போய் இந்த பொண்ணு இவ்வளவு வேஸ்ட் பண்றாளே அப்படின்னு சொல்லி அவங்க சீசரெல்லாம் வந்து முறுமுறுக்குறாங்க. ஆனா இயேசு அவங்க மனசுலதான் நினைச்சிட்டு இருக்காங்க, அவங்க வாய் விட்டு அவங்க சொல்லல. ஆனா இயேசு வந்து என்ன சொல்றாரு, தன்னால் இயன்றதை செய்தார், என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள் என்று சொல்லி அவளை மெச்சி கொண்டார். ஏன்னா பின்னாடி நடக்க போறத அவ முன்னாடியே செஞ்சுட்டா. அதனாலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு, அவர் வந்து அதை மெச்சி கொண்டாராம். பாராட்டு மற்றவர்களை ஆவியிலே உற்சாகமடைய செய்யும். பாராட்டு இல்லாத இடத்தில் மனதிலே சோர்வை கொண்டு வரும். இப்ப நம்ம சின்ன பிள்ளைங்களையே பாருங்களேன், சின்ன ஒரு குழந்தைங்க வீட்டுல ஒரு வேலை செஞ்சு, ஐயோ சூப்பர்டா அருமையா செஞ்சுட்டியே அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு பயங்கர உற்சாகமா வரும். ச்சே என்ன இப்படி செஞ்சிருக்கேன்னு சொன்னா அந்த குழந்தையால செய்ய முடிஞ்ச வேலையோட செய்யாது. அதான் நம்ம வந்து பாராட்டுற இடத்துல பாராட்டணும். ஒருத்தவங்களுடைய பாராட்டை நம்ம வந்து அவங்க நல்லா செய்யறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும், பாராட்டணும். அப்பதான் அவங்களுக்கு அது மனதுல ஒரு உற்சாகத்தை கொண்டு வரும். அப்புறம் அடுத்து சிறப்பாய் செய்துள்ள எக்ஸலண்ட் சொல்லுவோம். இப்ப மத்தேயு 16வது அதிகாரம் 13-19, ரோமர் 12:5 எல்லாம் பார்த்தோம்னா தெரியும். எக்ஸலண்ட் அப்படின்ற வார்த்தை சிறப்பாய் செய்துள்ளாய். உம்முடைய சகோதரர் அல்லது சகோதரியோ ஒரு தேர்வில் வெற்றி பெறும் போது அல்லது ஒருவர் ஒரு காரியத்தில் சிறப்பான சாதனையை படைக்கும் போது நாம் என்ன சொல்லி பாராட்டுவோம்? வாழ்த்துக்கள், எல்லாவற்றையும் விட மிக சிறந்த சாதனை படைத்து விட்டாய் என்று சொல்லுவோம் அல்லவா? இப்படி சொல்லும் போது உன் சகோதரனுடைய வெற்றியில் சாதனையில் நீ பொறாமைப்படாமல் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாய் என்று பொருள். நமக்கு வந்து நம்மளுடைய அண்ணனோ தம்பியோ ஏதோ யாரோ ஒருத்தவங்க ஏதாவது ஒரு சாதனை செஞ்சுட்டா நம்ம என்ன சொல்லணும்? நீ மிக சிறந்த சாதனை படைத்து விட்டா என்று சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, நம்ம அண்ணனோ அக்காவோ யாராவோ இருக்கட்டும், அண்ணன் அக்கான்னு இல்லை, யாராவோ இருக்கட்டும், அப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வெற்றியில் சாதனை நம்ம வந்து அவங்களுடைய பொறாமப்படாம அவங்கள என்ன பண்ணணும், மகிழ்ச்சி அடைய வைக்கணும். அது உன் இருதயத்தை ஆசீர்வதிக்கும். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்பட வேண்டும். மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று பேதுரு அறிக்கை செய்த போது இயேசு அவனை பாராட்டி மகிழ்ந்தார். இயேசு வந்து கேட்கிறார், என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, மெய்யாவே நீர் தேவனுடைய குமாரன் சொன்னார். உடனே ஆண்டவர் என்ன சொன்னாரு, பேதுருவை பாராட்டினாரு. அறிக்கை செஞ்ச போது பேதுருவை பாராட்டினாரு. அதே போல நாமளும் ஒருத்தவங்க நல்ல ஒரு சாதனை மிக்க காரியங்கள் செஞ்சா நம்மளும் அவங்கள வந்து மனதுல எந்த ஒரு கெட்ட புத்தியும் வியாக்கணமும் இல்லாம என்ன பண்ணணும், நாமளும் அவங்கள பாராட்டணும். அடுத்து, நான் உன்னை நேசிக்கிறேன், I love you அப்படின்னு சொல்லுவோம். நான் உன்னை நேசிக்கிறேன், யோவான் 13:34. அடுத்து 1 யோவான் 4வது அதிகாரம் 10-12 எல்லாம் பார்த்தோம்னா தெரியும். அன்புதான் கிறிஸ்துவத்தின் சாராம்சம். இப்ப ஆண்டவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தன்னை நேசிக்கிறது போலவே பிறரை நேசிக்கணும்னு சொல்றாரு. ஆண்டவருடைய பிரதானமே வந்து அன்புதான். அன்புதான் கிறிஸ்துவத்தின் சாராம்சம். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளுடைய தேவன் அன்புள்ள தேவன். நாம என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம செஞ்ச தப்பு ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு முழங்கால் படியிட்டு மன்னிப்பு கேட்டோம்னா அவர் வந்து என்ன சொல்லுவார், நம்மள தாயுள்ளத்தோட இருக்கிறோம் அணைச்சு நம்மள அவரோட தோல்ல சாச்சுப்பாரு தேவன். அதனால நம்மளோட தேவன் அன்பான தேவன் நம்மளோட வேதம் சொல்லுது. இப்ப கல்வாரி சிலுவையிலேயே இயேசு தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி விட்டார். நாம் அன்பா இருப்பது போலவே நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பா இருங்கள் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் வந்து ஆண்டவரோட கல்வாரி சிலுவையில அவருடைய கடைசி சொட்டு ரத்தமும் நீருமே உடம்புல இருந்து வெளியில போயிடுச்சு. ஆனாலும் கூட அவர் தேவனை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, பிதாவே இவங்க என்ன செய்யறோன்னு தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னியுங்கள் அப்படின்றாரு. இந்த ஆண்டவருடைய அந்த சூழ்நிலையில இவங்களுக்காக மன்னிப்பு கேட்டார்ல, இந்த அன்பு நம்ம யாருகிட்டயாவது இருக்குமா? ஆனா ஆண்டவரை பற்றி கொள்கிறவங்ககிட்ட தான் இந்த அன்பு இருக்கும். ஆண்டவர் என்ன சொல்றாரு, நாம் அன்பா இருப்பது போலவே நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பா இருங்கள் என்று நம்ம சொல்லி கொடுக்குறாரு. நாம் மற்றவர்களை எப்படி வேண்டுமானால் நடத்தலாம் என்பதல்ல, நம்முடைய அன்பை வார்த்தைகளில் வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய அன்பை வந்து எப்படி வெளிப்படுத்தணும்? வார்த்தைகளில் வெளிப்படுத்தணும். நம்ம பேசுறப்பவும் நம்ம நடத்துற செய்கைகளையும் நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தணும் மத்தவங்களுக்கு. நாம வந்து ஒருத்தவங்ககிட்ட பேசுறப்பவே அவங்க வந்து கண்டுபிடிக்கணும், இவங்க கிறிஸ்துவங்களா, இவ்வளவு அன்பா பேசுறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். அதுதான் உண்மையான கிறிஸ்துவங்களுக்குள்ள அடையாளம். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று நாம் சொல்லும் போது அது மற்றவருடைய இருதயத்தை தொட வேண்டும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று நாம் சொல்லும் போது அது என்ன பண்ணணுமா? மற்றவருடைய இருதயத்தை தொட வேண்டும். வார்த்தையானது அற்புதங்களை செய்யும். அது மற்றவருடைய காயத்தை ஆற்ற வல்லது, மற்றவருடைய இருதயத்தை சரி செய்ய வல்லது, அது ஆத்துமாவை உயிர் பெற செய்ய வல்லது. வார்த்தை தான் ஆத்துமாவை உயிர் பெற செய்ய வல்லது. ஆகவே மேற்கூறிய வார்த்தைகளை அந்தந்த சூழ்நிலைகளில் அடிக்கடி பயன்படுத்துவோம். உறவுகளை கட்டுவோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஜெபம் செஞ்சிருங்க சிஸ்டர்.
ஜெபிப்போம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, நல்ல ஒரு செய்தி கொடுக்க எனக்கு நீர் காட்டின கிருபைக்கும் இரக்கத்திற்கும் கொடான கொடி நன்றி ஆண்டவரே. இதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்த நேந்திரவதி அம்மாவுக்கு இயேசு நாமத்தினாலே என்ன மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னென்ன நேரத்துல எந்தெந்த வார்த்தைகளை அடுத்தவங்க மனது புண்படாதபடி நம்ம பேசணும் அப்படின்ற செய்தியை இப்ப ஆவியானவர் தெளிவாக எங்களுக்கு உணர்த்தி காட்டியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்களும் இயேசுடைய பிள்ளைங்கன்னு மத்தவங்களோட கிட்ட நாங்க பேசுறப்பவே அந்த அன்பான வார்த்தைகள் எங்க வாயில இருந்து வர்றப்பவே அவங்க மனதை போய் தொடணும். நாங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்றது மத்தவங்களுக்கு முன்னாடி தெளிவா காட்டணும் ஆண்டவரே. அப்பா, எங்களை அதே போல பயன்படுத்துங்க ராஜா. நாங்க உங்க பிள்ளைங்க அப்படின்ற நாங்க சொல்லாமலே தெரியிற அளவுக்கு எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. எங்க கூட இருங்க, எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்க எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி. இந்த பொல்லாத உலகத்துல நாங்க தேவனுடைய பிள்ளைகளா நீங்க சஞ்சரிக்கிறோம்னா அது தேவனுடைய மிகப்பெரிய இரக்கம் ஆண்டவரே. அப்பா, எங்களை நீங்க தேர்ந்து எடுத்து பேர் பேரா குடும்பம் குடும்பமா ஆசீர்வதிக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த குழுவுல கலந்திருக்கிற ஒவ்வொருத்தங்களையும் அவங்க வீட்டுல இருக்கிற அன்னத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. அவங்கள குடும்பம் குடும்பமா ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க வீட்டுல இருக்கிற அப்பா அன்னத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து அவங்க குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்களுடைய போக்குலையும் வரத்துலையும் என் தேவனுடைய தழும்புள்ள கரம் கூட இருக்கட்டும் ராஜா. அப்பா, நான் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், கோணலான செவ்வையாக்குவேன்னு சொன்னது போல இதுல ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் கோணலான பாதைகளை செவ்வையாக்கி என் தேவன் கரம் கூட இருந்து நடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மரித்து மூன்றாம் நாள் எழுந்து இன்றளவும் உயிரோடு ஜீவிக்கிற குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.